அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த 30 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் மேஷராசிக்கு. காரணம் பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரகங்களும் அமர்ந்திருப்பது முயற்சி ஸ்தானத்தில். புத்திசாலித்தனத்துடன் பயன்படுத்தி நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாத்துலேயும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மிக முக்கியமாக கடனை கிளியர் பண்ணிடுவீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமும் வந்துடும். ஏன்னா முயற்சியால் பணத்தை நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். அந்த புதன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வாய் தடை கற்களை நிவர்த்தி செய்யும். செவ்வாய் புதனுடைய செவ்வாயோடைய நட்சத்திரம் மேஷ ராசியுடைய அதிபதி. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போது உங்கள் வாழ்க்கையில் குடும்பஸ்தானம், திருமண வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க போகுது. பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். அதே சமயம் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. அந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது. நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், செவ்வாயின் ஜென்மத்தில் அமர்ந்து 4ஆம் பார்வையில் வீடு, வாகன சொத்துக்களை பார்க்கிறது. அடுத்தது நிலம் வீட்டிற்கு வரும்பொழுது நிச்சயம் நீங்கள் வீடு, வாகன சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மிக முக்கியமாக நிலம் வீட்டுக்கு வந்துட்டாலே கண்டிப்பாக பிளாட்டாக தான் வாங்குவீங்க, வீடாக தான் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக நினச்ச விஷயம் நடக்காமல் இருக்க அந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக ஒரு சின்ன பரிகாரம், இந்த இடத்துல பரிகாரம் சொல்லிட்டு திருப்பி ப்ரெடிக்ஷன் வரேன். நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கிடச்சிருச்சுன்ற மாதிரி ஒரு 6 டைம்ஸ் எழுதுங்க. எழுதிட்டு ஏலக்காய் பால் சாப்பிடுங்க. இது ஃப்ரைடே மட்டும் பண்ணுங்கள். மற்ற டைமில் வெறும் தண்ணி குடித்தா போதும், ஓகேங்களா? பெண்களாக இருந்தால் ஏலக்காய் பால் சாப்பிட்ணும், ஆண்களாக இருந்தால் தண்ணி குடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஆண்கள் ஃப்ரைடே மட்டும் ஏலக்காய் பால் சாப்பிட்லாம். ஸோ இது சுக்கிரனுடைய காரகத்துவம் பாசிட்டிவாக மாற்றும். 2ஆம் இடம் 7ஆம் இடம் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும். 2ன்ற பண உறவுக்கு ஏற்படும். 7ஆம் இடம் நல்ல நபர்கள், நல்ல நண்பர்கள், திருமண வாழ்க்கை, ரெண்டாவது குழந்தை, இதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் 2 முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் பாவத்துக்குரியவர். 5ஆம் பாவத்துக்கு 11ஆம் இடமாக வரக்கூடிய சூரியன் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கிடைக்க வைக்கும், நடக்க வைக்கும். அது ரொம்ப மேஜிக் மாதிரி பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இதில் ரொம்ப முக்கியமாக எமோஷன் ஆகிடாதீங்க, மன்னிச்சிருங்க. எல்லாரையும் மன்னிக்க நீங்கள் கற்றுக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா மேஷராசி மன்னிக்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயமும் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். இப்போ சுக்கிரனுடைய நேரடி பார்வையும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது, புதனும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது, சூரியனும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது. எல்லாவித பாக்கியத்தையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள், வழிகள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கதவுகளாக திறக்கப்பட போகிறது. இந்த ஒவ்வொரு கதவுகளும் திறக்கப்படும் போது உங்களுக்கு வெற்றி படிக்கட்டு, வெற்றியை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், வழிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிக உன்னதமான ஒரு யோக வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமாக 8ஆம் இடம் சூரியன், 8க்குரிய செவ்வாய் ராசியில் அமர்ந்து கேது நட்சத்திரத்தில் இருக்குது. கேது 6ஆம் இடத்துல இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. கேதுவுடைய தன்மையே விநாயகர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு இந்த தாக்கம் எல்லாம் குறையும். ரொம்ப முக்கியமாக கேது முடக்கப்பட்ட இருக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 6வது வீடு, மேஷத்துக்கு அது 6வது வீடு, கடனை கொடுக்கக்கூடிய வீடு, நோயை கொடுக்கக்கூடிய வீடு. அந்த இடத்தில் கேது இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் தான் உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். மிக முக்கியமாக திங்கட்கிழமையில் தயிர் சாதம், வெள்ளிக்கிழமையில் தயிர் சாதம் அன்னதானமாக கொடுங்க. எத்தனை பேருக்கு முடியுதோ கொடுங்க. மிக முக்கியமாக அந்த உணவை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்குறதா இருந்தாலும் செஞ்சு கொடுத்து போய் கொடுக்குறதாலும் முழு அன்போடு நீங்கள் அதை செய்யும்போது உங்களுக்கு அந்த 6ஆம் இடம் அவ்வளோ சூப்பராக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். 6ஆம் இடம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் உங்களுக்கு கை கூடும். நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சனியோடைய 11ஆம் இடத்துல குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது 10, 9, 12 3 வேலை செய்து தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் தான் இதுக்கு முன்னாடி தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷரை ஏற்றிருச்சு, விரயத்தை கொடுத்துருக்கு. அதை கடந்து வந்துட்டீங்க, அதெல்லாம் சரியாயிடும். நீங்கள் ஏன்னா எல்லா விஷயங்களுக்குமே ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் அப்படின்றது கலந்து தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம விட்டு போகிற ஒவ்வொரு விஷயமும், ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உடனே ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. ரியாக்ட் பண்ணாமல் அப்படியே நிதானமாக நீங்கள் கையாளணும். அப்போ தான் வந்து நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக கைகூடும், கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பாசிட்டிவான விஷயங்களை ரொம்பவும் உங்களுக்கு அன்புக்குரியவர்கள், பாசத்துக்குரியவர்கள் எல்லாமே இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களாக தான் வரப்போகிறாங்க. ஏன்னா இன்னும் நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு ஏற்றம் தான். நீங்கள் எல்லாமே வெற்றிகரமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே தான் போக போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு ராகுவுடைய தன்மையான ஏற்றுமதி, லாரி சம்மந்தமான தொழில்கள் இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய அளவில் சாதனை படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த டைமில். மிக முக்கியமாக யாருக்கும் வாக்குறுதியை கொடுத்துடாதீங்க, அதிகம் பேசாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பணம் வந்து அவசரப்பட்டு கொடுக்க வச்சிடும் உங்களை. அதுதான் எமோஷனாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல லாக் ஆவீங்க. நம்ம அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே, நம்ம தங்கச்சி தானே, நம்ம அக்கா தானே, அப்படி நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு உங்களுடைய சக்திக்கு மீறி சில நேரங்களில் உதவி செய்ய வச்சிரும்.
ஏன்னா இங்கே உதவி பெற்றவங்க எல்லோரும் நன்றியோடு இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. இந்த இடத்துல இது வந்து கலியுகன்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்களுடைய சுய ஜாதகத்திலேயே மற்றவங்கள்ட்ட லாக் ஆகணுன்ற மாதிரியே ஒரு விதி இருக்கும். அதனால் இவங்க பேச்சாலே போய் லாக் ஆகிக்குவாங்க. நான் கொடுக்குறேண்ணா 10 லட்ச ரூபா, நான் கொடுக்குறேண்ணா 50 லட்ச ரூபா அப்படின்னு நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுன்ற ஒரு நம்பிக்கையில் கொடுக்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. செவ்வாயோடைய 8ஆம் பார்வையே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தை பார்க்கும். சில அவமானம், தடைகள், போராட்டங்கள் இப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்குது. அந்த இது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ண ரத்த தானம் பண்ணுங்க. பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைங்க. பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கும்போது கூட அது ஒரு உயிர்னு நினச்சி வைக்கும்போது அந்த செவ்வாயுடைய தன்மை உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். ஹைலி பாசிட்டிவாக மாறும்போது நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மிக மிக ஒரு உன்னதமான ஒரு நிலை, உயர்வான ஒரு நிலை, உயர்வான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு செல்லும். அந்த உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகும்போது இந்த இடத்துல வந்து நிறைய அவமான வலிகள் இதெல்லாம் வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடியது. ஓகேங்களா? யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே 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 வந்து போன ஜென்ம கர்மாவை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கனாலே எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். போன ஜென்ம கர்மான்ற ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதனை வந்து வலிகளையும் கொடுக்குது, வேதனையை கொடுக்குது. அந்த விஷயம் வந்து ஏற்றுக்கிட்டால் உடனே அது நார்மல் ஆகிடுது. போன ஜென்மத்தில் நான் ஏதோ தவறு செஞ்சுட்டேன், அதனால இந்த டைமில் எனக்கு இந்தமாரி ஒரு நபரால் வலியை கொடுத்துருக்கு, ஒரு பொண்ணால் வலியை கொடுத்துருக்கு, ஒரு பையனால் வலியை கொடுத்துருச்சு, சரி இதுதான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படியே நார்மலாகிடும். இல்லை அவனை விட மாட்டேன், அவனை பழி வாங்காமல் விட மாட்டேன், அவன் நல்லா இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லவே கூடாதுங்க. நம்மளை அறியாமல் வர்றது எல்லாமே அறியாமையால் வரக்கூடிய விஷயம். ஆனால் தப்பி தவறி கூட இதை சொல்லிடவே சொல்லிடாதீங்க. இதை சொல்ல சொல்ல இதோட தன்மைகள், தாக்கங்கள் இன்னும் தொந்தரவு தான் கொடுக்கும். இதுக்கிடையே ஒரு விஷயத்த சொல்கிறேன், திரும்பி சப்ஜெக்டுக்குள்ளே வரேன்.
உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், அவங்க வேணும்னே பண்ணல, கிரகநிலைகள் அவங்கள அப்படி பண்ண வச்சிருச்சு. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு. மன்னிக்காமல் அவங்கள திட்டிக்கிட்டு வெறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலை அப்படியே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு வலியை கொடுத்தவங்கள, உங்களை ஏமாத்தினவங்கள. அது எது வேணா இருக்கலாம். அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது கிடைக்கும். அதை நீங்கள் அடையணும்னா மன்னிச்சிடுங்க. எல்லா வீடியோலையும் இதே நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா மறந்துடுவோம். டக்குன்னு மறந்து திரும்பி கோவப்படுவோம், கவலைப்படுவோம். அது மாதிரி படக்கூடாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதே விஷயத்த எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க, உங்களுக்கு வலியை கொடுத்தவங்களை நினைக்காதீங்க, உங்களை ஏமாத்தினவங்களையும் நினைக்காதீங்க. ஏன்னா அதை விட நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இந்த நிமிஷம் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள், நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப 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 நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்க தொடங்கிடும். இனிமேல் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது, நடக்க போகுது. மகிழ்ச்சிகரமான நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றிங்க, ரொம்ப நன்றி.